நான் வேண்டுமானால் நரகத்துக்கு போகிறேன் என்று சொன்ன மாபெரும் மண் இந்த மண். ஒரு ஸ்ரீபெரும்புதூர் ஒரு புனித மண். இந்த மண்ணை பொன்னாக்கி இருப்பதில் நம்முடைய தங்க தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் அதற்கு அணிலை போல் இந்த மண்ணை பொன்னாக்கி இருக்கிற என்னுடைய தம்பி ராமு அன்பரசனுக்கும் தான் இது சேரும். எல்லோரும் அமைச்சர்களாக இருப்பார்கள் நம்முடைய அமைச்சரவையில். என்றைக்குமே அந்த தளபதிக்கு தன்னை என்னைக்கும் ஒரு காவல்காரனாக நினைத்து, ஒரு தொண்டனாக நினைத்து அந்த தலைவருடைய இதயத்தில் தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறவர் தான் நம்முடைய அன்பரசன் அவர்கள். அவர்கள் இங்கே பேசி அமர்ந்திருக்கிறார்கள். முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மதியில் திகழ்ந்த தமிழ் தாயின் தலைமகன், கன்னி தமிழுக்கு கலை கோயில் கட்டி வைத்து கலைமகள் நெஞ்சில் காவியம் என்னும் பொட்டு வைத்து இலக்கிய சுவையில் எவரையும் என்னும் எட்டு வைத்து கருத்தூன்றி வைத்தாலும் கதையூன்றி வைத்தாலும் விதையூன்றி அதில் விருட்சத்தில் வைத்த தங்கத் தலைவர் தளபதியினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய வரலாற்றை சொல்ல வந்திருக்கிறோம். தளபதி அந்த பெயரை சொன்னாலே தித்திக்கிற பெயர். தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இனிக்கின்ற உத்தம தலைவருடைய ஆட்சி ஐந்தாண்டு கால பொற்கால ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செழுஞ்சுடராய் செழுஞ்சுடர் நற்சோதி மிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பகமாய் நம்மை எல்லாம் காத்து வருகிற தலைவர் தளபதியினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியை இங்கே பெருமைக்கு நம்முடைய நம்ம அன்புக்குரிய பா பாசத்துக்குரிய அருமை சகோதரர் அன்பரசர் அவர்கள் இங்கே சொல்லி இருக்கிறார்கள். நாடு எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது, தமிழகம் இன்றைக்கு எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது. இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த மழை. ஐந்து ஆண்டுகளும் மழை பெய்யாது என்னைக்காவது இருந்ததா? என்றாவது வறட்சி தமிழகத்திலே இருந்ததா? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெருசன்னல் ஊடு கடலுடல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படைப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திருக்கிறது அல்லவா தமிழகத்தில். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் அந்த தலைவரை ஒரு சலவை சொற்களால் ஒரு தாஜ்மஹால் கட்டணும் தளபதிக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. இன்று காலை பொன்னடக்கம் பொருளடக்கம் தன்னடக்கம் கூட அந்த தங்க தலைவர் காலையிலே தொலைபேசியிலே சொன்னார்கள். உங்களுக்கு கூட்டம்னு கேட்டார். நான் சொன்ன ஸ்ரீபெரும்புதூருக்கு போறேன்னா என்ன, ஒரு குறிப்பு இருக்கிறேன், அந்த கூட்டத்தில் முதல்ல அதை வாசிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். எப்படிப்பட்ட முதலமைச்சர் பாருங்க.
உலகத்திலே இருக்கிற நாட்டு தலைவர் பின்பற்றுகிற தலைவராக, இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சராக, இந்தியாவிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கிறது. இருபது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. நான் ஸ்ரீபெரும்புதூருக்கு போகிறேன் சொன்ன உடனே நான் ஒரு சாதாரண தொண்டை, அந்த தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்னெல்லாம் திட்டங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் அதை மட்டும் நீங்க போய் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்டை எனக்கு கொடுத்திருக்கிறாருப்பா. இந்த பகுதியை பற்றி அவர் இந்த மண்ணை எப்படி நினைக்கிறார்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அவர் சொல்லியிருக்கார். மொத்தத்தையும் புதிதாக அரசு கலைக்கல்லூரி, குன்றத்தூர் நகராட்சியாக தரம் உயர்த்துதல், மாங்காடு நகர நகராட்சியாக தரம் உயர்த்தியது, குன்றத்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில் புதிய திருமண மண்டபம், படப்பையில் புதிதாக தீயணைப்பு நிலையம், ஸ்ரீபெரும்புதூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம், வல்லம் சிப்காட்டில் பணிய பணியாளர்கள் தங்கும் விடுதி, சுங்குவார் சத்திரம் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம், குன்றத்தூர் திரு ஊரக பெருமாள் திருக்கோயில் குடமுழுக்கு, படப்பையில் புதிதாக உயர்மட்ட மேம்பாலம், மணிமங்கலம் அரசு மீன் விதை பண்ணை புதுப்பிப்பு, தாம்பரம் முடிச்சூர் ஸ்ரீபெரும்புதூர் நான்கு வழி சாலை, குன்றத்தூர் மாங்காடு ஆகிய இரண்டாம் நிலை நகராட்சியில் முதல் நிலை நகராட்சியாக ஒரு தரம் உயர்த்துதல், மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலில் நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டம், சுங்குவார் சத்திரம் வேளாண்மை சேமிப்பு கிடங்கு, பழந்தண்டலம் துணை வேளாளர் விரிவாக்க மையம், நாவலூர் ஆகிய இடங்களில் பள்ளி கட்டிடங்கள், இரண்டாம் கட்டளை நெல்லித்தோப்பு ஏரிக்கரை நெமிலி, கொழுமணி பாக்கம், கரை மாநகர், வேவலூர் குப்பம், கச்சிப்பட்டு, சேத்துப்பட்டு, நடுவீரம்பட்டு, பூந்தண்டலம், சின்ன பனிச்சேரி, சிவன்தாங்கல், கீழ்படப்பை, ஆதனூர், படப்பை, ஆதனஞ்சேரி ஆகிய இடங்களில் புதிதாக துணை சுகாதார நிலையங்கள், ஒரகடம் புதிய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையம், படப்பையில் புதிதாக காவல் நிலையம். இவ்வளவும் இந்த தொகுதிக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க கடந்த ஐந்தே ஐந்து ஆண்டுகளில். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த முதலமைச்சர் ஒரு தொகுதியில் இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருப்பார்? அதை எவ்வளவு நினைவில் வைத்து அந்த தங்க தலைவர் இவைகளை எல்லாம் நினைவில் வைத்து இதை போய் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார் என்றால் அந்த தலைவருடைய நினைப்பு நினை நெஞ்சம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். ஏன்னா திராவிட ஒரு திராவிட தேசத்தின் தலைவராக, திராவிட காவலராக எட்டு கோடி மக்களின் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் நாணை கட்டி நம்பி மரசு கொட்டி கோடி வாழ்கிற பல கோடி தமிழர் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற அன்பு சொந்தங்களாய், வரலாற்று தங்கங்களாய், சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களாய், காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளாய், மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே ஒவ்வொரு நாளும் நான் நினைத்து மகிழ்கிற ஒரு மாபெரும் தலைவராக, மாபெரும் முதலமைச்சராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒண்ணுமில்லை. இல்லை, காலையில ஜெய சுவாமிகள் அஞ்சு பேர் வந்தாங்க. இந்த இல்லை, ஒரு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க என்னை வந்து பார்த்தாங்க. தமிழ்நாட்டுடைய முதல் வடநாட்டிலிருந்து வந்தவங்க அவங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நாங்கள் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது என்ன சொல்லுங்க அப்படின்னு, எவ்வளவோ திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களேன்னு சொன்னாங்க. ஆமா, பரம்பொருள் பரம்பொருள் பரந்தாமன் பத்து அவதாரங்கள் எடுத்தார்கள். மச்சம் என்றும் கூர்மன் என்றும் வராகன் என்றும் ராமன் என்றும் வாமன் என்றும் பௌத்திரன் என்றும் பத்து அவதாரம் ராமன் பரம்பொருள் பரந்தாமன் எடுத்தார்கள். எங்க தளபதி ஒவ்வொரு நாளும் ஒரு அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னேன். அது சரி, அதுல எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமான்னு கேட்டார் கேட்டாங்க அவங்க. நான் சொன்னேன், எது சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்ல, உங்க தளபதியினுடைய சாதனைகளை சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், அன்பரசன் சொன்ன மாதிரி பெண்கள்லாம் இலவசமா பேருந்துல போறாங்க. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. முதன் முதலாக தமிழகத்தில் தான் பெண்கள் இலவசமாக பேருந்திலே செல்லலாம் என்று திட்டத்தை கொண்டு வந்தவர் எங்க தலைவர், எங்க தங்க தலைவர் தளபதினு சொன்னேன். கேட்டு மகிழ்ச்சி அப்படின்னாங்க. அப்புறம் தமிழ் புதல்வன் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், ஒவ்வொரு மாணவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அள்ளி கொடுக்குறாரு. உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. மாசம் ஆயிரம் ரூபாய். இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்க அக்கா வீட்டுக்கு போனேன். எங்க அன்னைக்கு வந்து பொங்கலுக்கு வந்து காசு கொடுக்கறதுக்கு பாக்கெட்டில் கையை விட்டேன். தம்பி காசு வேணாமான்னு சொல்லிட்டு. ஏன் அண்ணின்னு கேட்டேன். ஏற்கனவே முதலமைச்சர் நேற்று ஆயிரம் ரூபாய் எனக்கு பணம் கொடுத்துட்டாருப்பா பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அம்மா இல்லை இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் என்பது எப்படி போய் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது? என் தொகுதி அரக்கோணம். அரக்கோணத்துக்கு மேடை விட்டு கீழே இறங்கின ஒரு அம்மா ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிச்சு. ஏம்மா அப்படின்னு கேட்டேன். அழுதுது, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லிட்டு என் பையனை கேட்டேன். உனக்கு தான் எழுபது எண்பது வயசாகி போச்சு, எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போற, போய் படு, இன்னும் எத்தனை நாளில் போக போற தெரியலையே அப்படின்னு சொல்லிச்சு. நான் அழுதுகினே வீட்டில் படுத்திருந்தேன். என்னுடைய கதவை தட்டி தளபதி ஆயிரம் ரூபாய் தந்தார்கள், அதை எடுத்து நான் ஆஸ்பத்திரிக்கு போறப்பான்னு சொன்னாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி பயன்படுது பாருங்க. அது மட்டும் பெண்களின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பிலே நாற்பத்தி ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு, புதுமை பெண் திட்டம், லட்சக்கணக்கான மாணவர்கள் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, உலகம் உங்கள் கையில் மடினி மடினி கணினி, அனைத்து ஜாதியிலும் அர்ச்சராகலாம், கலைஞர் கனவு இல்லம், காலனி சொல். இந்த காலனி சொல்லுன்றது உலகத்துல நீங்களும் நானும் சிந்திக்க முடியாதப்பா. எந்த தலைவரும் நினைக்கவில்லையே.
அண்ணல் காந்தியடிகள் தொடங்கி இதுவரையில் யாருமே நினைக்கவில்லையே. ஒரு கிராமத்தில் இருந்தோம்னா எங்கப்பா பக்கத்துல காலனிலிருந்து ஆளை கூப்பிடுவான்னு ஒரு ஜாதியை குறிப்பதாக இருந்தது. தளபதி அவர்கள் அதை பார்த்து சொன்னார்கள், காலனி என்கிற வார்த்தை இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட திட்டம் வரும்? இப்படி சமூக நீதி விடுதிகள் பலரெல்லாம் இதெல்லாம் சொல்லினே வந்தேன். அந்த ஜெயசாமிகள் கேட்டுனே வந்தாங்க, அமைதியா இருந்தாங்க. நான் சொல்றது ஒரு சமயம் இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியலையோ, அவங்க வடநாட்டுக்காரங்க, இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியலையோ என்னன்னு சொல்லிட்டு, அப்ப நீ என்னதான் சொல்றீங்க, உங்களுக்கு எதுதான் பிடிச்சது, எந்த திட்டம் உங்களை அதிகம் கவர்ந்தது என்று கேட்டவுடன் அவர்கள் விழிகள் நீரோடு சொன்னார்கள், ஒரு அற்புதமான முதலமைச்சர், இந்த திட்டங்கள்லாம் நீங்க சொல்றீங்க, இந்த திட்டங்கள்லாம் உண்மையிலேயே மகிழ்ச்சி தான், வரவேற்கக்கூடியதான். ஒரே ஒரு திட்டம் தான் எங்களுக்கு ரொம்ப மனசை ஒரு மாதிரி ஆகிறது. இதுவரையில் நாங்கள் நினைச்சு பார்க்கல, இறைவன் தான் அதை செய்வான் என்று நினைத்தோம். ஆனா ஒரு முதலமைச்சராக, மனிதனாக இருந்து ஒரு முதலமைச்சராக இருந்து இப்படி செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு அவங்க பீடிகை போட்டுனே வந்தாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியல, எந்த திட்டத்தை சொல்றீங்கன்னு. ஒன்றும் இல்லை, தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அனாதை குழந்தைகளுக்கு மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் சொன்னாங்க. உலகத்துல யார் சார் நினைப்பா? உலகத்திலே யார் நினைத்து பார்க்க முடியும்? இந்த தங்க தலைவர் தளபதியை தவிர உலகத்தில் யாராலும் நினைக்க முடியாது. அந்த குழந்தைகள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க போகிறதா? வருகிற தேர்தலிலே வீடு வீடாக சென்று வாக்கு கேட்க போகிறதா? அடுத்த தலைமுறையை போய் சிந்திக்கிற ஒரே ஒரு தலைவர் இந்தியாவிலே நம்முடைய தளபதி அவர்கள் என்று சொன்னால் அவர்தான் மிகையாகாது. தமிழ்நாட்டிலேக்கு நம்ம அன்பரசன் சொல்லிட்டான் எல்லாத்தையும், பட்ஜெட் கிட்ஜெட்லாம் எப்படி இருக்குது ஏதாவது சொல்லிட்டு. ஒவ்வொரு திட்டமும் அப்படித்தான், ஒவ்வொரு திட்டமும் அப்படித்தான். சீர்காழியில் குளக்கரையில் ஒரு மூன்று வயது குழந்தை பாலுக்கு அழுதது, பாலுக்கு அழுதது. விழிகளில் நீரோடு காலையில் பாலுக்கு அழுத போது அதுக்கு பால் கொடுப்பதற்கு தாயும் தந்தையும் வரவில்லை, உற்றார் பெற்றோர் வரவில்லை, மாம் பக்கத்திலே இருக்கிறவர்கள் யாரும் அரசாங்கம் வரவில்லை. அந்த குழந்தை அழுது கொண்டே இருந்தது. மேலே இருந்து பார்வதியும் பரமசிவனும் கீழே இறங்கி அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தார்கள். இந்த காலை உணவு திட்டத்தை நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் எல்லா குழந்தைகளுக்கும் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார்கள். யார் நினைச்சு பார்க்க முடியும்? யாராவது ஒருத்தவங்க நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியும், செய்ய முடியும் என்பதை எல்லாம் யாரால் செய்ய முடியும்? இந்தியாவிலே வாகன உற்பத்தி ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இந்தியாவிலே இருக்கிற பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். நம்முடைய மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிற குஜராத்தில் கிடையாது. எல்லா இந்தியாவிலே இருக்கிற எல்லா மாநிலத்திற்கும் சேர்ந்து வாகன உற்பத்தியில் ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டிலே உற்பத்தி ஆகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலமாக உருவாகி கொண்டது? நான்கு ஆண்டுகளில் மட்டும் பத்து லட்சம் கோடி ரூபாய் பணம் வந்திருக்கிறது.
இதுவரையிலும் ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். அன்பரசன் சொன்ன மாதிரி மோடி அவர்கள் நாங்கள் வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறோம், ரெண்டு பேருக்கு இது வெறும் கொடுக்கல. நம்முடைய தங்க தலைவர் தளபதி ஒரு கோடி பேருக்கு வேலை வாங்கி தந்திருக்கிறார்கள். தொழில் தொடங்கணுமா தமிழ்நாட்டுக்கு வரான். முன்னெல்லாம் தொழில் தொடங்கணும்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், டெல்லியை விட்டு இறங்கின உடனே தொழில் தொடங்குவதற்கு இந்தியா சரியில்லை, போய் நேராக வந்து தாஜ்மஹாலை பார்த்துட்டு அப்படி வண்டி ஏறின காரம் போய் இந்தியாவுக்கு வந்தால் கால் எடுத்து வைத்தவுடன் முதலில் தமிழ்நாட்டை கேட்கிறான், தமிழ்நாட்டுக்கு அடுத்து எங்கே கேட்கிறான் என்று தமிழ்நாட்டிலே முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறான். தொழில் தொடங்க வேண்டுமே ஆனால் உலகத்திற்கே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த ஐந்து ஆண்டுகளில் வரலாறை யாரும் சொல்ல முடியும்? இந்த வரலாறுகள் எல்லாம் யாரால் செய்து முடிக்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய ஆட்சி என்பதுதான் தலைவர் சொன்னாரப்பா. எப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் ஒரு பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டினான், எவ்வளவோ சிலைகளை வைத்தான், எங்கேயும் தன்னுடைய சிலையை வைக்கவில்லை. ராஜராஜ சோழன் அவ்வளவு பெரிய கோயிலை கட்டினான், ஏதாவது ஒரு கோயிலில் ஒரு இடத்திலுடைய தன்னுடைய பேரை பூரிக்கல. அது போலத்தான் தமிழ்நாட்டில் இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் ஆட்சி அமைத்த போது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்று சொன்னோம், பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சி என்று சொல்லுவோம், முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி என்று சொன்னோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி என்று சொன்னோம், அம்மா ஆட்சி என்றுதான் இதுவரையிலும் சொல்லின்னு வந்தாங்க. தளபதி அவர்கள் தான் சொன்னார்கள், இது என்னுடைய ஆட்சி, இது மு க ஸ்டாலின் அரசு அல்ல, திராவிட மாடல் அரசு, இது ஒரு கட்சியின் அரசு அல்ல, ஒரு இனத்தின் அரசு, இது எனது அரசு அல்ல, இது நமது அரசு என்று ஒரு போர் பிரகடனம் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட மாமனிதர் எங்கே பார்க்க முடியும்? இந்த ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்த ராமானுஜருக்கு ராமானுஜர் காவியம் எழுதினார் நம்முடைய தங்க தலைவர். யாருமே பார்க்க முடியாது. எல்லாரும் நினைச்சாங்க தலைவர் வந்து ஒரு பகுத்தறிவாதியாச்சு, ராமானுஜருக்கு வந்து எழுதினார் சொன்னாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி திருக்குலத்தார் என்கிற பெயரை சொன்னாரே ராமானுஜர், அவருடைய காவியத்தை நான் எழுதுகிறேன் என்று சொல்லி இந்த திரு ஸ்ரீபெரும்புதூரிலே பிறந்த அதாவது ராமானுஜர் பெருமானை உலகம் முழுவதும் தெரிந்து தெரிந்து கொள்வதற்கு வழிவகை செய்தவர் நம்முடைய தங்க தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தானே. நினைச்சு பார்த்துட்டே இருக்கலாம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம். எங்கப்பா நடக்கும்? நான் சமீபத்தில் இதுக்கு போயிருந்தேன், எங்க அயோத்திக்கு போயிருந்தேன். அயோத்தியில போய் ராமர் கோயில் கட்டுறாரு, மோடி கட்டி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த கோயிலை கட்டிருக்காங்க. எனக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. கோயில் உள்ள போய் பார்க்கலாம், நான் சாமி கும்பிடுறேன், போய் நேராக போய் ராமரை பார்த்துட்டு சாமி கும்பிடலான்னு உள்ளே போனேன். உள்ளே போன உடனே எல்லாம் கூட்டம் நின்று இருந்து நிறைய கூட்டம், ஜே ஜேன்னு கூட்டம். நான் எம்பின்னு சொன்னோடனே என்னை கொஞ்சம் முன்னாடி நிற்க வச்சுட்டாங்க. போன உடனே நான் கண்ணை முடிக்கின்னு, பச்சை மாமலை பச்சை முகில் மேனியனே உனக்கே இந்த பாரினிலே பத்து அவதாரம் உண்டு, மச்சம் என்றும் கூர்மன் என்றும் வராகன் என்றும் ராமன் என்றும் வாமன் என்றும் என்று சொல்லி மாயனே ரகுராமா அருகில் வாவா, வஞ்சனைகள் பிறந்தோட நெஞ்சில் வாவா, காயாம்பு மேனியனே கருத்தில் வாவா, கணக்காடு சூரிய கத்திலே வா, அச்சுதா மாதவா சதுரமுக பஞ்சமுகாய தேவர்களுக்கு தேவனே கண்ண முடிகினே, அச்சுதா மாதவா சதுரமுக பஞ்சமுகாய தேவர்களுக்கும் தேவனே ஆதி புருஷோத்தமனே அரிய திருமாரே பசுமையாகிய திருமேனுடைய காகுத்தா வாசுதேவா பரந்தாமா முகுந்தா பதுமநாபா நச்சரிவின் மிசனடித்த கோவிந்தா ஸ்ரீ நாராயணா கேசவா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்டை தின்றால் மணிவண்ணாவும் சேவடி செவிய திருக்காப்பு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யான் யான் பெரும் சன்மானம் நாடு போடும் பரிசினால் நன்றாக ஊடகமே தோளுடைய தோடே செவிப்பூவே பாடகமே எந்தனைய பல்கலையுமே ஆமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து மூடகவே. இப்படிதான் பாடுகிட்டே இருந்தேன். நிறைய பாட்டு இருக்கு, டைம் ஆகி போச்சு. நிறைய பாட்டு இருக்கு. என்னை சுற்றி ஒரு இருபது சாமியார் வந்து நின்னுட்டான். என்ன சாமியார் நினைச்சி என்ன பாட்டேன். நான் கிளம்புற கண்ணை திறந்த பார்த்தா என்னை பார்த்து எல்லா சாமி வந்து என் காலை தொட்டு கும்பிட்டாங்க. ஓ அப்படியா, சரி சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அந்த மூலஸ்தானத்துக்கு முன்னாடி அப்போ நான் என்ன பண்ணேன், அடடா நம்மளை சாமியார் நினைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட விபூதி விபூதியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் மட்டும் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு அந்த மூலஸ்தானத்துக்கு காலை எடுத்து வச்சேன். அங்கேருந்து ஒரு சாமியார் வந்து என் காலை தட்டி விட்டான். என்னடா நான் இவ்வளோ பெரிய பாட்டு பாடினேன், இவ்வளோ பேர் சுற்றி நிலையே காலை தட்டுறீங்களேன்னு கேட்டேன். நீங்களாம் உங்கள் மூலஸ்தானத்துக்கு உள்ளே போகக்கூடாது, கோயிலுக்கு உள்ளே போகக்கூடாது, வெளியே தான் நிற்கணும். ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண மோடியே நாங்கள் உள்ள விடலை, நீங்களாம் ஏமாத்துறப்பா கோயிலுக்குள்ள அப்படி சொன்னான். மோடி உள்ள உடலே பண்ண உள்ள உடலை அப்படி சொன்ன. தமிழ்நாட்டில் நடக்குமா? அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம்னு சொன்னார் எங்க முதலமைச்சர். எந்த கோயிலுக்கு மோடி அவர்களே, எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் வாங்க. ராம்நாத் கோயிங்கா, ராம்நாத் கோவிந்த் பார்த்தீங்கன்னா அவரு எப்படி பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் அவரு ஜனாதிபதி, இந்தியாவுடைய முப்படை தளபதி, அவர் தான் கையெழுத்து. Is the first citizen of India. அவர் கையெழுத்து போட்டதான் எல்லாம் சட்டமாகும். அவரு போறாரு ஒரிசாவுக்கு. தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காக கோயிலுக்கு உள்ளே உடலப்பா ஜனாதிபதியா இருக்கும் போதே. தமிழ்நாட்டில் அது நடக்குமாப்பா? தமிழ்நாட்டினுடைய என்னுடைய தங்க தலைவர் கடுமையாக போராடியவன் ஆங்கில அரசின் மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் வில்லியம்னு ஒருத்தவன் வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் அதிகமாக தொல்லை கொடுத்திருந்தான். சுதந்திர போராட்டத்தை என்னுடைய தேசத்தை சார்ந்தவர்கள், என்னுடைய மண்ணை சார்ந்தவர்கள், என்னுடைய மொழியை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு நீ தொல்லை கொடுக்கிறாய்ன்னு சொல்லி அந்த ராபர்ட் வில்லியம்ஸை இவர் என்ன பண்ண டி எம் ஆஷ்துரை, அவன் பேர் ஆஷ்பேர் ஆஷ்துரை, அவனை துப்பாக்கியால சுட்டுறான் வாஞ்சிநாதன்.
வாஞ்சிநாதன் சுட்டுட்டு ஓடி விடுகிறார்கள். அப்போ சொல்லுகிற போது வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் சொல்லுகிறான், நான் நான் வெளியே சென்று விடுகிறேன், நான் என்னை வெள்ளையர்கள் என்னை பிடித்து கொன்று விடுவார்கள், என்னை சு நானும் சுட்டு தற்கொலை செய்து கொள்ளுவேன், துண்டு சற்று கொண்டாலும் என்னுடைய பிணத்தை என்னுடைய வீட்டிற்கு எடுத்து செல்லாதீர்கள், இந்த நாடு சுதந்திரம் பெறுகிற வரையில் என்னுடைய பிணம் என்னுடைய வீட்டிற்குள்ளே செல்லக்கூடாது என்று சொல்லி சபதமிட்டான் வாஞ்சிநாதன். அதே போன்று தான் இன்னும் இருப்பது நாற்பது ஐம்பது நாட்கள் தான். ஐம்பது நாட்களில் உண்ணாமல் உறங்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதய சூரியனை ஒழிக்க செய்வது உங்கள் கைகளிலே இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்துடைய செயலாளர் சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள்.